வணக்கம் நண்பர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகுங்க.
சுண்டல் செய்யலாம் வாங்க. எட்டு மணி நேரமாக ஊறின கொண்டக்கடலை ஒரு கப் எடுத்துகிட்ருக்கேங்க. மூக்கடலையை குக்கரில் வேக வைக்கலாங்க. இந்த மூக்கடலையை போட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து மூடியை மூடி அடுப்பு மேலே வச்சு வேக வைக்கலாங்க. இது சுமார் எட்டு டு ஒன்பது விசில் வர வரைக்கும் இந்த மூக்கடலையை நம்ம வேக வைக்கலாங்க. அதனால் நல்லா பஞ்சு போல் இந்த மூக்கடலை சாஃப்டாக வெந்துருங்க. சுண்டல் தாளிப்புக்கு தேவையான ஒரு சின்ன ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு சின்ன பச்சை மிளகாயும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. தேங்காய் ஒரு சின்ன பத்தை சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அதையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. குக்கரோட ப்ரெஷர் குறைஞ்ச அப்புறம் குக்கரை திறந்து அதில் இருக்க மூக்கடலையை எடுத்து வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள் எப்படி பஞ்சு போல் வெந்திருக்கு. கடாய் சூடேறின பிறகு மூன்று டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறாங்க. அந்த ஆயில் சூடேறின பிறகு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டும் கருவேப்பிலையும் சேர்த்து அதை வதக்கிக்கலாங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி வேக வைத்த அந்த மூக்கடலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதோட தேங்காய் பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையை பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா மூக்கடலை சுண்டல் தயார். ஈவினிங் டைமில் நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு ரொம்ப ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் ஸ்நாக்ஸ்ங்க இது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தேநீர் கடை சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாழ்க வளமுடன்.